ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவலோகமான கைலேங்கிரியின் வரம்பு முறைகளை மீறி செயல்பட்டதினால் உங்களுக்கு பூலோகத்தில் பிறவி எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்று தேவகி ரோகிணியிடம் ஈசர் கூறினார். உடனே இரு கன்னிகைகளும் அழுது புலம்பி ஈசரை பலவாறாக போற்றி துதித்து வணங்கி, இறைவா, மாயருடைய கோலத்தை அறியாமல் நாங்கள் செய்த இந்த சிறு தவறுக்கு மறு பிறவிதான் தண்டனை என்றால் அப்படி ஒரு பிறவி எங்களுக்கு வேண்டாம். எங்களை இந்த கைலேங்கிரியிலே பசுக்களைப் போல வேண்டுமானால் பிறவி செய்யுங்கள், இல்லாவிட்டால் எங்களை ஒரே அடியாக அழித்து விடுங்கள். இதுவரைக்கும் நாங்கள் தங்களுக்கும் அம்மை உமையவளுக்கும் ஊழியங்கள் செய்து வந்தோம். இனி எங்களை பூமியிலே பெண்களாக பிறவி செய்தால் நர ஜென்மமாக வாழும் இந்த நசுர குலங்களுக்கு ஊழியங்கள் செய்து அழுந்தப்பட வேண்டிய வரும். ஆகையால் தேவரீர் எங்களை பிறவி செய்ய வேண்டாம் என்று மன்றாடி அழுது புலம்பினார்கள். பெண்களே, என் மீது வருத்தப்படாதீர்கள். மாயவராகிய திருமால் உங்களுக்கு மகனாக பூமியில் அவதரிக்க முடிவு செய்துள்ளார். அவருடைய சித்தத்திற்கு மாறாக என்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் கட்டாயம் பூமியில் பிறந்துதான் ஆக வேண்டும். நாராயணர் குழந்தையாக கிடந்தபோது அதை பார்த்து வாயு மகாதேவன் வடிவு போல் இருக்கிறது என்று இச்சை கொண்ட காரணத்தினால் பூமியில் உங்களுக்கு வாயு தேவனே கணவனாக வந்து அமைவான். மேலும் சங்கு சரம் கொண்ட குழந்தை என்று நீங்கள் ஆசைப்பட்டதினால் திருமாலாகிய நாராயணரும் பகவதி தேவியும் உங்களுக்கு பிள்ளைகளாக வந்து பிறப்பார்கள். பூவுலகில் உங்களுக்கு கை கால்களில் விலங்குடன் சிறைவாசம் ஏற்பட்டு பலவிதமான இன்னல்களை அனுபவிப்பீர்கள். ஸ்ரீகிருஷ்ணராக திருமால் அவதரித்த பின்பு உங்களுடைய துன்பங்களெல்லாம் நீங்க பெற்று மேலான நிலையை அடைவீர்கள் என்று சொல்லி ஈசர் தேவகியையும் ரோகிணியையும் பூவுலகில் பிறவி செய்தார். இப்பகுதியின் வாயிலாக ஐயா நமக்கு உணர்த்தும் வாழ்க்கை பாடம் என்னவென்றால், மறுபிறவி என்பது மனிதர்கள் செய்யும் வினை கர்மங்களின் அடிப்படையில்தான் ஏற்படுகின்றது. மனிதர்கள் உலகில் வாழும் காலத்தில் தீவினைகள் செய்யாமல் நற்செயல்களையே செய்ய வேண்டும் என்று இந்த ஆகமம் வழியாக ஐயா வைகுண்ட பரம்பொருள் உலக மக்களுக்கு உணர்த்துகின்றார்கள். மேலும் தினமும் நற்செயல்களையே செய்வதால் நமக்கு எத்தனை பிறவி ஏற்பட்டாலும் கவலை இல்லை. ஏனென்றால் நமக்கு துன்பம் ஏற்படுகின்ற வேளையில் நாம் செய்த நற்செயல்களின் பயனால் இறைவன் நமக்கு வருகின்ற துன்பத்தை மாற்றி நல்லருள் புரிவார். மேலும் தேவர்களாக இருந்தாலும் சரி அல்லது மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய மனதில் எந்த விதமான எண்ணங்களை நாம் திரும்ப திரும்ப நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அந்த எண்ணங்களின் அடிப்படையில் தான் அவருடைய வாழ்க்கை அமைகிறது. ஆகையால் நமது எண்ணங்களும் எப்பொழுதும் பிறருக்கு நன்மை செய்யும் விதத்திலே அமையுமானால் நமது வாழ்க்கையும் உயர்ந்த ஒரு நிலையிலே அமையும். அதுபோல இறைவனை பற்றிய எண்ணங்களும் நம் உள்ளத்திலே நாம் கொண்டிருந்தோமேயானால் இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த ஒரு வாழ்வை நாம் அடைவோம் என்னும் வாழ்க்கை பாடத்தை ஐயா நமக்கு இந்நிகழ்வின் மூலம் உணர்த்துகின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.